ஓம் நமச்சிவாய. அன்புக்குரிய C K N மேட்ரிமோனியின் யூடியூப் நேயர்கள் மற்றும் நடராஜன் நாடார் நினைவு நாடார் இலவச திருமண தகவல் மற்றும் தெய்வ திருவாளர் முனியம்மாள் நடராஜன் நாடார் நினைவு நாடார் இலவச திருமண தகவல் மேற்கண்ட தளங்களிலே பயணித்து கொண்டிருக்கும் வரன் தேடுபவர்கள் அனைவரையும், இது தவிர பல்வேறு மீடியாக்கள் வாயிலாக எம்மிடம் தொடர்பு கொண்டு வரன் தேடும் விஷயங்கள் பற்றி விவாதித்து கொண்டும் ஆலோசனைகள் பெற்றுக்கொண்டும் குறிப்பிட்ட கால நேரத்திலே தங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண காரியங்களை நடத்தி வைத்து கொண்டிருக்கும் எனது அருமை பெற்றோர்களுக்கு பணிவான வணக்கங்களை கூறிக்கொண்டு ஒரு அருமையான நிகழ்ச்சிக்கு இந்த யூடியூப் வாயிலாக உங்களுக்கு நான் அழைப்பு விடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்ன சார் அந்த அருமையான நிகழ்ச்சி? அன்புக்குரிய வரன் தேடும் பெற்றோர்களே, நம்மளாம் சொல்லுவோம், நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறதுன்னு சொல்லுவோம். உண்மை அது கிடையாது. நம்மை சுற்றி ஒரு காந்த அதிர்வலைகள் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது என்பதை நான் பல மேடைகளிலே நான் பேசியுள்ளேன். ஒரு மேக்னெட்டிக் பவர் நம்ம சுற்றி இருக்கு. நம்ம சொல்லுவோம் டெலிபதின்னு சொல்லிலாம் சொல்லுவோம். இது வந்து சின்ன ஒரு உதாரணம். நான் உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன், ஃபோனை கையில் எடுத்தேன், கரெக்டாக உன்னுடைய ரிங்கு ஃபோனுக்கு வந்துருச்சு, நீ என்னைய கூப்பிட்டுட்ட. உடனே அவர் அங்கிருந்து சொல்லுவார், அதுதான் டெலிபதிம்பார். அன்புக்குரிய நேயர்களே, ஒரு நிறுவனத்தின் உரிமையாளர் ஒரு பத்து வேலையாட்களை நிர்வாகம் பண்ணுவதற்கு என்ன சிரமப்படுகிறார் என்பதை அந்த உரிமையாளரிடம் கேட்டால் தெரியும். ஒரு பத்து ஊழியர்களை நிர்வாகம் பண்ணுவதற்கு எவ்வளவு சிரமமாக இருக்கிறது என்று கேட்கும் பொழுது, இந்த அகில அண்ட சராசரங்களையும் ஆண்டு கொண்டிருக்கும் எம்பெருமான் சிவபெருமான் இல்லை என்றால் தெய்வ நம்பிக்கை இல்லாத சிலருக்கு நான் கூறும் விஷயங்கள் அந்த காந்த அதிர்வலைகள். இந்த காந்த அதிர்வலைகள் நம்மை சுற்றி ஒரு மேக்னெட்டிக் வேவ்ஸ் இருக்கிறது, அந்த அது நம்மை இயக்குகிறது என்று நான் சொல்கிறேன். என்னை பொறுத்தவரையில் நான் நான் மட்டுமல்ல, ஆன்மீகத்திலே திளைத்து ஊறிப்போனவர்கள் எம்பெருமான் சிவபெருமானுடைய அசைவினால் நடக்கிறது என்று நாங்கள் கூறுவோம். அதை நீங்கள் எப்படி வேண்டுமென்றாலும் உங்கள் தோதுப்படி எடுத்துக்கொள்ளுங்கள். ஜோதிடம் என்று எடுப்பவர்கள் சில சில பேர் இருக்கிறார்கள்.
சயின்ஸ் என்று சொல்லக்கூடிய அறிவியல் என்று சொல்லக்கூடியவர்கள் சில பேர் இருக்கிறார்கள். நேரம், காலம், பல வகை பேர்களிலே நீங்கள் அதை அழைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரே ஒரு சக்தி உங்களை ஆட்கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் உங்களால் மறுக்க முடியாது அன்பு நேயர்களே. அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் விட்ட இடத்தில் வருகிறேன். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறது என்று சொல்வது தவறு. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய காந்த அதிர்வலைகளுக்கு ஏற்ப நீங்கள் உங்கள் செயல்முறைகளை மாற்றிக்கொள்ளும் பொழுது அந்த அதிர்வலைகள் உங்களை வெற்றியடைய செய்யும் அன்பு நேயர்களே. அதைத்தான் குறிப்பிடுகிறேன். உங்களுக்கான ஒரு வேண்டுதல், உங்களுக்கான ஒரு மனதிலே எழக்கூடிய ஒரு எதிர்கால ஆசைகள். நான் ஏற்கனவே பல வீடியோ வச்சுருக்கேன். முடிவு நீங்கள் எடுக்கலை, எனக்கு இந்த துறையில தான் பெண்ணு வேணும், எனக்கு இப்படித்தான் பையன் வேணும், இப்படித்தான் பெண்ணு வேணுங்கிறது அது வந்து உங்கள் ஆசையே தவிர முடிவு எம்பெருமான் சிவபெருமானுடைய கையில் இருக்கிறது என்று பல தடவை நான் கூறியிருக்கிறேன். எனவே இங்கே நான் அந்த பாயிண்ட்டுக்கு வருகிறேன். உங்களுடைய ஆசை உங்களுடைய ஆசை நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காந்த அதிர்வலைகள், அந்த மேக்னெட்டிக் பவர் என்று சொல்லக்கூடிய அந்த அதிர்வலைகளுக்கு நீங்கள் வளைந்து கொடுக்க வேண்டும் அன்பு நேயர்களே. அது எப்படி சார் வளைந்து கொடுப்பது? நீங்கள் ஆன்மீகவாதியாக இருந்தால் திருத்தலங்களுக்கு செல்வது, நான் அடிக்கடி சொல்வேன், குலதெய்வம் கோயிலுக்கு சொல்லுங்க ச போங்க அப்படின்னு சொல்ல, அங்கேயும் இங்கே அங்கே கோயில்கள்லாம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆகம விதிப்படி அந்த காலத்தில் இன்னைக்கு ராஜராஜ சோழன் அப்படி கேட்டால் அவங்கெல்லாம் எப்படி ஒரு கோயிலை கட்டினாங்க? திருச்செந்தூரை பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டிகளில் வந்து அதை வந்து கோயில் அவ்வளோ பெரிய இதை என்ன டேப்பை பிடிச்சி அளந்தாங்களா, என்ன பண்ணாங்க? எவ்வளோ பெரிய ஆலயங்கள், எத்தனை எத்தனை எண்ணிலடங்கா ஆலயங்களை வியக்கும் வண்ணம் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே தெய்வீகம் அவர்களுக்கு ஒத்துழைத்திருக்கிறது. ஏன் ஒத்துழைத்தது? அவர்கள் இந்த காந்த அதிர்வலைகளுக்கு வளைந்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் ஐதீக முறைப்படி தங்களுடைய வாழ்நாளை வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் ஆசாரப்படி வாழ்நாளை வாழ்ந்திருக்கிறார்கள். நாம் அதையெல்லாம் செய்ய முடியாது. நான் யாரையும் சாமியாரா போய் சொல்ல அன்பு நேயர்களே, நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது ஒரு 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 பவர், உங்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது ஒரு பவர். அந்த பவரை நீங்கள் எப்படி வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதை சற்று முன் நான் சொன்னேன். கடவுளாக எடுத்துக்கொண்டால் நீங்கள் தெய்வ ஆலயங்களுக்கு போகும்போது, இப்பொழுது சொன்னேனே அதே மாதிரி ஆலயங்களை நிர்மாணித்தவர்கள் அதற்குரிய வேத அதற்குரிய சாஸ்திரங்களை கடைபிடித்து அங்கே இறைவனை எழுந்தருள செய்திருக்கிறார்கள். அவர்கள் எழுந்தறிய எழுந்தருளிய செய்திய அந்த பக்குவத்திலே, அந்த ஐதீகத்திலே அங்கே காந்த அதிர்வலைகள் இருக்கிறது. ஒருவன் தெய்வ சன்னிதானத்திற்கு போய் வந்தால் உண்மையிலே எனக்கு திருப்தியாக இருக்குது, ஏதோ பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவதற்கு காரணம் there must be some magnetic power.
அதுதான் உங்களை கோவிலிலே மட்டுமல்ல, ஆலயங்களிலே மட்டுமல்ல, உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பது நான் அறிந்த அனுபவம். அன்பு நேயர்களே, அப்போ அந்த மேக்னெட்டிக் பவருக்கு நீங்கள் வளைந்து கொடுக்கணும். கோயிலுக்கு போகணுங்கிறோம்ல, அது மாதிரி வளைந்து கொடுக்கணும். ஒன்றும் இல்லை, இப்போ வரன் தேடும் நம்ம இந்த சேனல் அது அது குறித்து ஒரு சின்ன விஷயம் நான் அடிக்கடி சொல்லுவேன். ஃபோட்டோ பார்த்துட்டு தூக்கி போடாதீங்க. ஒரு ஃபோட்டோவிலே ஃபோட்டோ எடுக்கும்போது சேடோ அடிச்சிருச்சுன்னா கருப்பாக தான் இருக்கும், ரைட்டா? ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த ஃபோட்டோவிலே காட்சி தரக்கூடிய அந்த பையனோ பெண்ணோ அவருடைய இயல்பு மனநிலை என்பது சிறிது ஆர்டிஃபிஷியலாக இருக்கும், செயற்கையாக தான் இருக்கும். நான் பேசுகிறேன், நான் பல மேடைகளில் நான் பேசுகிறதுனால, அரிமா சங்கம் இப்படி பல மேடைகளில் பேசுகிறதுனால எனக்கு கேமரா புதிது அல்ல, புதிது அல்ல என்ற ஒரு சூழ்நிலை வரும்போது மட்டும்தான் அந்த இயல்பு நிலையை வெளிப்படும் அன்பு நேயர்களே. அப்போ ஒரு ஒரு பையனோ ஒரு பொண்ணுக்கோ நீங்கள் வந்து அவங்க என்ன தான் ஆயிரத்தெட்டு சிஸ்டத்தில் உட்காந்து அவங்க என்னென்னாலும் உலகத்தையே ஆட்டி படைக்கட்டும், உனக்கு வந்து நான் வந்து வரன் பார்க்க போகிறேன், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி நீ எடுக்கும் பொழுது அங்கே அவர் செயற்கையாக தன்னை மாற்றிக்கொண்டு இயல்பு நிலையிலிருந்து மாதிரி அவர் அங்கே போட்டாவுக்கு போஸ்ட் கொடுப்பது தான் இயல்பு. எனவே அதை வைத்து நாம் தீர்மானித்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க முடியாது அன்பு நேயர்களே. நான் இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு வர்றேன். நான் சொல்லுவேன், உங்களுக்கு மற்ற விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் போய் பையனை பாருங்கள், நேரில் போய் பொண்ணை பாருங்கள். ஏன்னா அந்த அவங்களுடைய நேரில் பார்க்கும்போது அவங்களுடைய பல விஷயங்கள் நம்மளை கவர்ந்து இழுக்கும். அந்த பொண்ணு உட்காந்துருக்கும்போது ஒரு ஸ்டைலாக உட்காந்துருப்பா, ஃபோட்டோவில் கருப்பாக இருக்கான்னு சொல்லி தூக்கி போட்டுருவீங்க. நேரில் போய் பார்க்கும்போது பையனை பார்க்கும்போது கருப்பாக இருக்குன்னு தூக்கி போட்ட பையன் நேரில் பார்க்கும்போது சுறுசுறுப்பு இருக்குது பார்த்தீங்களா? இந்த பையன் நம்ம பெண்ணுக்கு ஏற்றவன், இந்த பெண் எனது மகளுக்கு எனது மகனுக்கு ஏற்றவள், இந்த பெண் எனது வீட்டிற்கு வந்தால் என் வீட்டில் லட்சுமி வாசம் செய்வாள், இந்த பெண்ணுடைய கண் அசைவிலே ஒரு தெய்வீகம் இருக்கிறது. அவ பார்க்கும்போது கண்ணில் ஒரு அசைவு இருக்கும். கண்களில் ஒருத்தனுடைய மன மனத்தை அவனுடைய மனதில் ஒளிந்திருக்கக்கூடிய விஷயங்களை ஒருவருடைய கண்களிலே கண்டுபிடித்து விடலாம் என்பது அதற்குரிய வல்லுநர்களுடைய கருத்து. அன்பு நேயர்களே, கண்ணை பார்த்தா சொல்லிடலாம். அன்பு நேயர்களே, நான் இதை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தால் வீடியோ ஓடிக்கொண்டே இருக்கும். ஆணையோ பெண்ணையோ நீங்கள் நேரில் பார்ப்பதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும். உங்க பேசுகிறாங்க பார்த்தீங்களா, பேசும்போது அந்த ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது, அவங்களுடைய அந்த வாய்ஸோடைய வால்யூமு, அதோடைய அந்த கேட்கும்போது இனிமையை இதெல்லாம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் போட்டால் எப்படி பார்ப்பீங்க, இதெல்லாம் பல வீடியோவில் சொல்லியாச்சு. நேரில் பார்க்கும் பொழுது அந்த சம்பந்தப்பட்ட பெண், நீங்கள் கருப்பு என்று போட்டாவை தூக்கி போட்டு நிராகரித்தீர்களே, அந்த பெண் கருப்பு என்று போட்டோவை பார்த்து நிராகரித்தீர்களே, அந்த பையன் நேரிலே பார்க்கும் பொழுது அவருடைய செயல்பாடுகள் உங்களை நிச்சயமாக கவர்ந்து இழுக்கும். அது எப்போ வரும் அப்படின்னா, முன்னோர்கள்லாம் சொல்கிறாங்களே, நேரம் வரும், மாலை பூக்கட்டும், பூ பூத்துருச்சு, இது வரும்போது நம்மளால் உட்காந்துருக்க மாட்டாங்க, கிளம்பி போயிடுவாங்க, ஸ்பீடாக வேலை நடக்கும். அதனால் நான் ஆயிரம் விஷயம் நம்ம வீட் யூடியூப்பில் உட்காந்து பேசினாலும் அந்த நேரம் வரும்பொழுது, ஆனால் அதை வர வைப்பதற்காகத்தான் என் போன்றவர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பது நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். அன்பு நேயர்களே, இது ஒரு விஷயமாக தனியாக இருக்கட்டும். இது போன்ற விஷயங்களுக்காக நாம் ஒரு அருமையான பொங்கல் கொண்டாட்டம் என்ற ஒரு நாளை நாம் அமைத்திருக்கிறோம். அந்த நாளை வரவேற்கிறோம். அனைவருக்கும் விடுமுறை தினமான தை மாதம் மூன்றாம் நாள், ஜனவரி மாதம் பதினாறாம் நாள், திருமணத்திற்கு காரகனாகிய குரு பகவான் அவருடைய தினமான வியாழக்கிழமை. நல்லா கேட்டுக்கோங்க, ஜனவரி பதினாறாம் நாள், தை மாதம் மூன்றாம் நாள், உழவர் திருநாள், அரசு விடுமுறை நாள். முக்கியமாக கவனிக்க வேண்டியது உழவர் திருநாள், அரசு விடுமுறை நாள், குரு நாளான வியாழக்கிழமை காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை கோலாகல கொண்டாட்டங்களுக்கு நடுவே வரன்களின் அறிமுகம், திருமண மண்டப மேடையிலே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், கலந்துரையாடல், எனது துவக்க உரை, இவைகளுக்கு மத்தியிலே சீரும் சிறப்புமாக ஒரு நாள் முழுக்க வ அண்ணனுக்கு பெண்ணு பார்த்தாப்புலே ஆச்சு, மாடு மேய்ச்சாப்புலே ஆச்சுன்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லிய பழமொழி உங்களுடைய ஆட்ட பாட்டம் கொண்டாட்டங்களுக்கு மத்தியிலே உங்களுடைய வரன் தேடி தேடி நீங்கள் அலுத்து போன உங்கள் புண்பட்ட உங்களுக்கு இதயங்களுக்கு மருந்து தடவக்கூடிய ஒரு அருமையான அந்த அற்புதமான நாள். உண்மையிலேயே வரன் தேடி எல்லாம் அலுத்து போய் இப்போ நான் சொல்லி நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், வரன் தேடி புண்பட்ட இதயங்களுக்கு இந்த வீடியோ ஒரு மருந்துன்னு சொல்லி. எவ்வளோ கஷ்டம் வாழ்க்கையில், என்ன வேணாலும் பண்ணிடலாம், இந்த வரன் தேடுற மாதிரி பெரிய விஷயம். ஏன்னா காரணம் நம்மளை நம்மளே வருத்தி கொண்டிருக்கோம். அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சாட்டையடின்னு ஒரு வீடியோ போட்டேன் நான். இரநூத்தம்பது வீடியோக்கு மேலே பேசியாச்சு. அப்போ அஸ்ட்ராலஜி ஒரு பக்கம் பொருந்தலை பொருந்தலை பொருந்தலை, என்ன பொருந்தலை? நூற்றுக்கு நூறு பொருத்த நீங்கள் பார்க்க முடியுமா சார்? எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். கோடிக்கணக்கான ஜனத்தொகையிலே நூறு சதம் பொருத்தமுள்ள ஒரு பையனை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு இந்த உலகம் அழிந்துவிடும். என்ன இப்படி பேசுகிறார் இந்த ஆலோசகர்? உண்மையை சொல்கிறேன் நண்பனேர்களே, நூறு பெர்சன்ட் பொருத்தத்தை உங்களுக்கு ஆண்டவன் தந்தால் நாட்டிலே பிறந்த அனைவருமே அமைச்சர்கள் ஆகிவிட முடியுமா?
அவன் என்ன விதித்திருக்கிறான்? உண்மையை சொல்ல போனால் பிறந்த ஏற்கனவே முன்ஜென்ம கர்ம வினைகளை தீர்ப்பதற்காகத்தான் இந்த பிறவி எடுத்திருப்பதாக வரலாறு கூறுகிறது, ஜோதிடங்கள் கூறுகிறது. அன்பு நேயர்களே, அதையெல்லாம் தாண்டி கடந்து வரும்பொழுது நாம் சில விஷயங்களை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். எனவே நாம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு பெயர் வரன் தேடுவோர் மன மகிழ் மன்றம். இதிலே limited number of persons only allowed. ஏன்னா ஒரு கல்யாண மண்டபத்தில் எவ்வளோ சீட்டிங் கெப்பாசிட்டி அதை மட்டும்தான் நம்ம அலோவ் பண்ண போகிறோம். மண்டப தேர்வு அருமைமிக்க நண்பர்களால் மதுரை மாநகரிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏனால் நான் சொன்ன கண்டிஷன்களின்படி மண்டப தேர்வு நடக்க இருக்க வேண்டும். நான் ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறேன், நான் ஒரு புரோகிராமை நான் நடத்துகிறேன் என்று சொன்னால் அதற்கான எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது என்பது இறைவன் எனக்கு கொடுத்த வரம். அன்பு நேயர்களே, நான் தலைமையேற்று நடத்திய சில சங்கங்களிலே அன்றைய சாப்பாட்டுக்குரிய மெனு யார் செய்கிறார்கள், அந்த மெனுவினுடைய கன்வீனர் யார் என்று சொல்லி எனது பெயரை போட்டாலே அன்று அதிகமான வரவு, அதாவது வந்து அட்டண்டன்ஸ் இருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அன்பு நேயர்களே. எனவே நான் எதை செய்தாலும் அதை மெனக்கெட்டு செய்யணும் என்று விரும்புபவன். அதனால் இந்த நிகழ்ச்சியை நான் ஏன் ஒருங்கிணைக்கிறேன் என்று சொன்னால், நீங்கள் வரனை நேரிலே பார்க்க வேண்டும். அதற்கு ஒரு வாய்ப்பு அன்பு நேயர்களே. நீங்கள் ஒரு பெண்ணை பார்க்கணும், பார்த்துட்டு வேண்டாம்னு சொல்லக்கூடாது. இல்லை ஒரு ஐம்பது பர்சன்ட் ஆசை இருக்கும், ஒரு ஐம்பது பர்சன்ட் அதில் வந்து இறங்கி வர்றதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்காது. பாவம் என்ன செய்வீங்க? அப்போ உங்களுக்காக ஒரு வாய்ப்பு. நீங்கள் வந்து இந்த வரன் தேடுவோர் மன மகிழ் மன்றத்திலே கலந்து கொண்டு நீங்கள் எனது துவக்க உரையிலிருந்து இப்போ நிகழ்ச்சி நாள் எப்படி வடிவமைத்திருக்கோம்னா, காலையில் எட்டு மணிக்கு வந்து மண்டபத்தை ஓப்பன் பண்ணி காலைல இது பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன செய்யறோம்னா உள்ளே வர்றவங்கள ரிசீ ரிசீவ் பண்ணுறோம். வரவேற்பு வரவேற்பு வந்து வித் ஒன் welcome drink, ரைட்டா? அடுத்து வரவேற்பு வந்து எட்டு டு ஒம்பது நடக்குது. ஒம்பது மணிக்கு ஒரு அருமையான காலை உணவு. காலை உணவில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அத்தனை மெனுவும் இருக்கும். ஒன்பது மணிக்கு காலை உணவு. காலை உணவு முடிஞ்ச உடனே என்ன செய்யறேன்னா, அது எப்படி ஒரு மணி நேரம் ஆயிரும்னு வச்சுக்கோங்க. பத்து மணி பத்து மணிக்கு நிகழ்ச்சியினுடைய அர்த்தம் என்ன, நிகழ்ச்சியினுடைய கொள்கை என்ன, நிகழ்ச்சியோட நோக்கம் என்ன, இதை யார் பேசுகிறான்னா நான் பேசுகிறேன். ஏனால் அந்த நிகழ்ச்சியின் மூலம் எனக்கு தேவை ஒரு குறைந்தபட்சம் ஒரு பத்து ஜோடிகளாவது இணைய வேண்டும்.
அதனால் துவக்க உரையை கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறதா எம்பெருமான் சிவபெருமான்கிட்ட சில டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கேன், கொடுப்பார் எனக்கு. That point காலையில் பத்து மணிக்கு அந்த பாயிண்ட்ஸ் பூரா எனது துவக்க உரை மூலம் அரங்கேறும். அது வந்து ஒரு ஒரு மணி நேரம். ரொம்ப பேசுகிற நம்ம ஆளுங்க வந்து இவன் ரொம்ப பேசுகிறான்டான்னு சொல்லிடுவாங்க. நல்லா பேசணும், ஷார்ட்டாக பேசணும், கரெக்டாக பேசணும். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷத்துக்கு மேலே போட மாட்டோம். அப்போ என்ன செய்கிறோன்னா ஒன் ஹவர் வந்து துவக்க உரையில் அந்த நிகழ்ச்சியுடைய நோக்கங்களை குறித்து பேசுகிறோம். நோக்கங்கள் மட்டுமல்ல, வரன் தேடுவோர் கடந்து வந்த கரடு முரடான பாதைகளுக்கு நல்ல அழகான ரோடு போட்டு கொடுக்க போகிறோம். இனிமேல் இந்த ரோட்டில் போவாங்க, ஈஸியாக வரனை பார்த்துடலான்னு சொல்லி பாதை காமிக்க போகிறோம். பாதை காண்பிக்கும் அளவிற்கு நான் இந்த துறையிலே பிஹெச்டி பட்டம் பெற்றவன் அல்ல என்பதை பல வீடியோக்களில் சொல்லிவிட்டேன். எனது அருமை நேயர்களே, எம்பெருமான் சிவனார் இட்ட கட்டளை அவருடைய பணியிலே நான் தோற்கப் போவதில்லை என்பது மட்டும் எனக்கு நிச்சயமாக தெரியும். அன்பு நேயர்களே, எனது உரை முடிந்த பிறகு பதினோரு மணி அளவிலே அத்தனை பெற்றோர்களுக்கும் மைக்கை கையில் கொடுத்து உரையாடல், கலந்து உரையாடல், உங்களுடைய கடந்து வந்த பாதையிலே உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களை உங்களுடைய அட்மின் ஆகிய என்னிடம் நீங்கள் ஒட்டுமொத்த கலந்துரையாடல் மேடையிலே நீங்கள் பேசலாம். இது வந்திருக்கும் அனைவருக்கும் ஒரு ஊக்க மருந்தாக இருக்கும் என்பது எனதுடைய நம்பிக்கை. நிச்சயமாக நடக்கும். கலந்துரையாடல் முடிவடை கலந்துரையாடல் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு சின்ன snacks with coffee or tea கலந்துரையாடல் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த கலந்துரையாடல் ஒரு மணி அளவிலே முடிவடைந்து, கலந்துரையாடல் முடிவடைந்தவுடன் அருமையான அறுசுவை மதிய சைவ அண்ட் அசைவ விருந்து, கண்களுக்கு மட்டுமல்ல செவிகளுக்கு மட்டுமல்ல, எம்பெருமான் சிவனார் கூறியது போல செவிக்கு உணவு இல்லாத பொழுது நம்ம வந்து அந்த ஒன்று டு மூணு வந்து செவிக்கு உணவு கிடையாது, வயிற்றுக்கு உணவு. அப்போ ஒன்று டு மூணு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் என்ன செய்கிறோம்? மதிய உணவு, அறுசுவை சைவ அசைவ உணவு மதிய. அது வந்து முடிஞ்ச ஒரு மூணு மணிக்கு நம்மால் பிரமாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். ஏன்னா இன்றைக்கி அது இல்லாமல் வந்து இன்றைக்கி எதுவுமே கிடையாது. எப்படி ஒரு சினிமானா இப்போ நான் வந்து வெறும் வாட்ஸ்அப் குரூப்பை மட்டும் நடத்திட்டு போய் இல்லை நான் நடத்துகிற எந்த ஒரு விஷயங்களுமே வந்து அப்படியே ஏன்னா அதனால் இருக்கக்கூடாதுங்கிறத நான் விரும்புவேன். கேட்டு பாருங்கள். தீம்பார் கட்டின விஷயத்தில் நம்ம கொஞ்சம் இன்னும் ச சனி பகவான் நம்மளுக்கு நிறைய பாடங்களை கற்பித்து கொடுத்துட்டார். ஆனால் நம்ம வின் பண்ண வச்சிட்டார். That is, அவர் வந்து ஒரு நீதிமான்.
அவரை ஃபீ அவரை வந்து ப அவரை பார்த்து பயந்து ஓடாதீங்க, ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதனால் என்ன நான் சொல்கிறேன் அப்படின்னா, மூணு டு அஞ்சு ரெண்டு மணி நேரம் வந்து என்ன செய்கிறோன்னா, மூணு மணி நேரம் ஆறு ம ஆறு மூணு மணி நேரம் அந்த ப்ரோக்ராம் நடக்கும். நல்ல அருமையான கலை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கலை நிகழ்ச்சியின் நடுவே நீங்கள் விருப்பப்பட்டால், வந்திருக்கும் வரன்கள் விருப்பப்பட்டால் மட்டுமே, நன்றாக திரும்ப திரும்ப அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன், மூணு டு ஆறு கலை நிகழ்ச்சி. கலை நிகழ்ச்சியிலே அருமையான கலை நிகழ்ச்சி. இது ஏன்டா முடிஞ்சிருச்சு, என்னடா மூணு நேரம் அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு அருமையான கலை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கலை நிகழ்ச்சியின் இடையிடையே வந்திருக்கும் வரன்கள் விருப்பப்பட்டால் அவர்கள் மேடையிலே அறிமுகம் செய்து வைக்கப்படுவார்கள். Not compulsory, அவர்கள் விருப்பப்பட்டால் மட்டுமே. ஆறு மணிக்கு அந்த நிகழ்ச்சி முடிவடைந்தவுடன் மீண்டும் ஒரு அருமையான மாலை நேர சிற்றுண்டி என்றும் சொல்லலாம், இல்லை என்றால் ஸ்நாக்ஸ். அது எப்படி போட்டுன்னா கேசரி, வடை, பஜ்ஜி இந்த மாதிரி போட்டு ஒரு காஃபியோட நன்றியுரையுடன் இந்த நிகழ்ச்சியை, இந்த விழாவை முடிக்கிறதுக்கு நான் திட்டமிட்டிருக்கிறேன். Limited seats only available. பயன்பெற வேண்டும், நீங்கள் வரன்களை நேரிலே பார்க்க வேண்டும் என்பதற்காக இது ஒரு வாய்ப்பாக நான் இந்த நிகழ்ச்சியை வழ வழங்குகிறேன். இது நடத்துவது ஒன்று அவ்வளோ வந்து எளிதான விஷயம் அல்ல. மண்டபமே நான் கேட்குற அளவுக்கு இன்னும் நம்முடைய நண்பர்கள் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. நான் அந்தளவுக்கு அதிலிருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி வரணும். நல்ல திறமையான சமையல் கலைஞர்கள் வரணும், நம்ம கேட்குற ஃபுட்டெல்லாம் கரெக்டாக செஞ்சு கொடுக்கணும். இது போக நல்ல ஒலி அண்ட் ஒளி அமைப்பு அங்கே இருக்கணும். இப்போ மண்டபம் பிடிக்கிறதுல அது ஒரு பெரிய வேலை. நம்ம இன்றைக்கி கலந்துரையாடலுங்கிறது எப்படின்னா, ஒரு மைக்கை வச்சு ஒரு நாலு பேர் சுற்றி வர்றோம்னா அந்த மைக் ஃபெயிலியராக இருந்தால் கலந்துரையாடலே ஃபெயிலியர் ஆயிரும். இதிலேருந்து ஒவ்வொன்று ஒவ்வொன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அருமையான இந்த நிகழ்ச்சியிலே நான் அடுத்தடுத்து இது சம்பந்தமான அறிவிப்பை வெளியிடுகிறேன். இதையே நான் யூடியூப் வாயிலாக வருகிறேன் என்று சொன்னால், இது யூடியூப் என்பது ஒரு மிகப்பெரிய சாதனம், மிகப்பெரிய மீடியா, உலகத்தின் மூலை முடுக்குகளெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சாதனம். இந்த அமைப்பிலே நான் சொல்லும் பொழுது வரந்தேடுபவர்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்ற காரணத்தினால் இதை நான் யூடியூப் வாயிலாக நான் இந்த நிகழ்ச்சியை பற்றி நான் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறேன். அன்பு வரந்தேடும் பெற்றோர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நான் இடம் தேர்வு செய்தவுடன் அது சம்பந்தப்பட்ட அறிவிப்பும் வழி வந்தவுடன் தங்களது வருகையை பதிவு செய்து அதிகம் இல்லாத அந்த இடத்திலே தங்களை முன்பதிவு செய்து கொண்டு தங்களுக்கான அருமையான வரனை தேர்வு செய்யுமாறு வாழ்த்தி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நடராஜா நாகேந்திரன். நன்றி, வணக்கம்.